அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வுடன். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு. இந்த ஜாதகருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியில் ராகு தசை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ராகு திசையில் ராகு புத்தி. இவங்களுடைய லக்னம் பாருங்களேன், மேஷ லக்னம். இந்த ராகு திசைக்கு முன்னாடி நடந்த செவ்வாய் அப்படிங்கும்போது 10ஆம் இடத்துல உச்சோன்னு நம்ம எடுத்துக்குவோம் இல்லையா, சூரியனோட சேர்ந்துருக்கு. ஆனால் சுயசாரத்தில் தான் இருக்கார். ஆனால் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கும்போது ஓரளவுக்கு அவங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பும் அவங்க செய்யக்கூடிய வேலைகளும் பெரிய அளவில் தொந்தரவுகள் இல்லாமல் இருந்த ஒரு விஷயம் ஜாதகர் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது அவங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறி நீர்நிலை சம்மந்தப்பட்ட இட ரீதியாக வந்த குலதெய்வமா அப்படின்னு கேட்டப்போ ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நடக்கிற ராகு திசை அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் நின்று ராகு திசை நடந்தால் யோகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த ராகு திசை அவருக்கு கொஞ்சம் பாதகத்தை தான் செய்கிறாரு அப்படின்றதா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு ஜாதகத்தை எடுத்து ராசி கட்டத்தை மட்டும் வச்சு நம்ம பலன் சொன்னால் தோற்று போயிடுவோம். நம்ம நவ அம்சத்தை வச்சு அதனுடைய ஆணி வேறாக இருக்கக்கூடிய, அதாவது பாதத்தை நட்சத்திரம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த டிகிரி அமைப்பு என்னங்கிறத பார்த்து சொல்லும்போது தான் நிச்சயமாக நம்ம அந்த இடத்துல என்ன ஆக முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயம். அப்போது இந்த ராகு திசை அவருக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உபஜயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவருக்கு மிகப்பெரிய தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக தான் இருந்திருக்கு. அப்போது தன்னை மீறிய இப்போ வரைக்கும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் மதிப்பு மரியாதை கௌரவம் தன்னுடைய செயல்பாடுகள் ரீதியான விஷயத்தில் ஆளுமை தன்மையோடு இருந்தாலும் கூட இப்போ வந்த இந்த ராகு அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுடைய அமைப்பு திரிகோணம் சம்மந்தப்படும். அதனோட அவருடைய கேரக்டர் ரீதியான செயல்பாடுகளும் தன்னை மீறிய ஒரு செயல்பாடுகள் நடக்கிறத உணர்ற, எனக்கு எல்லாமே தொந்தரவாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரம் தான் பிரதானம். ஸோ இவங்களுக்கு இந்த ராகு பகவான் வாங்கிய நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்போது இந்த காலகட்டங்களில் நோய், வம்பு, வழக்கு, கடன் இது சார்ந்த விஷயங்களில் தொந்தரவு கொடுப்பதோடு வேலை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஆனால் அவங்க சொன்ன விஷயமே வேலையில் கொஞ்சம் தொந்தரவு வந்துருச்சுங்க, பதவியிலிருந்து ஒரு மாற்றம், மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ராகு திசை அப்படிங்கும்போது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி.
இந்த ஜாதகத்தில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் இந்த ஜாதகத்திற்கு இல்லை அப்படிங்கிறதா ஒரு விஷயம். இந்த திசை மட்டும்தானா அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய திசையும் அவங்களுக்கு சொந்த தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணாத ஒரு அமைப்பு இருக்குது. அப்போது இந்த சொந்த தொழிலுக்கு உண்டான சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கூட நண்பர்கள் கூட்டம் சம்மந்தப்பட்டு சொந்த தொழில் ஏற்படுத்தலான்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட இதில் சூட்சம மறைமுகமாக ஒளிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் வாங்கிய சாரம் தனது வீட்டுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியுடைய நட்சத்திரம். அப்போது சொந்த தொழில் பண்ணவே முடியாத ஒரு ஜாதகம். வேலைக்கு போகலாம், இல்லை அப்படின்னா கமிஷன் ரீதியான ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றதான். கமிஷனில் பல விதம் இருக்குது இல்லைங்களா? அது இப்போது கமிஷன் 5ஆம் அதிபதி செவ்வாய் சேர்ந்திருக்காரு, ரியல் எஸ்டேட்டு, இடம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான ஒரு கமிஷனை நம்ம சொல்லுவோம். ஆனால் இது இல்லாமல் நான் வேறு கமிஷன் ரீதியாக அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த கிரக அமைப்புகளில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்றதுல சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் அதில் ஒரு சாக்ரிஃபேஷனாக இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் ரீதியான மனக்கசப்புகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ நிறைய வந்து வீட்டில் வந்து உறவுகளில் மனக்கசப்புகள் போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லை, தந்தைக்கு எலும்புகள் ரீதியாக உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கண்டிப்பாக கால் சார்ந்துன்னு சொல்லியிருந்தேன். அவ தந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சிறு வயதிலேயே அவங்களுக்கு கால் எலும்பு சம்மந்தப்பட்டு உடையக்கூடிய தன்மையும் கொஞ்சம் எலும்பு பாதிப்பு இருக்குது அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணாங்க. அப்போ இந்த கிரக அமைப்புகள் ராசி கட்டத்தில் அற்புதமான உபஜயஸ்தானத்தில் ராகுவும் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்கிறதும் அதே மாதிரி நிறைய கிரகங்கள் நல்லா இருக்குது, குரு ஆட்சியாக தான் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ஆனால் இதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் நிறைய தொந்தரவு இருக்குது அப்படிங்கும்போது அந்த நட்சத்திரத்தை பார்த்து எடுக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த ஒரு செயல்பாடுகள் கொடுக்கும். இந்த ராகு தசையில் கோயிலுக்கு போக விடாதுன்னு சொன்னப்போ அவங்க சொன்ன விஷயம் ஆரம்பிச்சதுலேருந்தே கோயிலுக்கு போக முடியல, தடை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இப்போது இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாடுகளில் புதன் வீடு பச்சை உடைன்னு சொல்லக்கூடிய கனகம்பட்டியார் வழிபாடு எடுத்துக்கோங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலை ரீதியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது எதிர்பாராத மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எப்போவுமே நம்ம கோச்சாரத்தை மிங்கிள் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பேசுறதே இல்லை இல்லையா? இப்போ கோச்சாரத்துலேயும் ராகு பகவான் இங்கேருந்து இங்கே வர்றாரு, சனி ராகு சேர்க்க. அப்போது எந்தெந்த விஷயத்தில் சரியாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டால் யோகம் பாதகங்கிறத நம்ம அவங்களுக்கு தெளிவுபடுத்தி அனுப்பும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நிச்சயமாக நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையாக இருக்குது அப்படின்றது தான். ராகு கேது அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயம் அவருடைய கேள்வி. இந்த ராகு செவ்வாயினுடைய நட்சத்திரம் சூரியனோட சேர்ந்திருக்கிறதுனால செய்வினை பாதிப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுப்பப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஜாதக ரீதியான ஒரு அமைப்புக்கு உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு திசை இவருக்கு மிகப்பெரிய மைனஸாகத்தான் இருக்கிறது. மிக மிக எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம சொல்லி அவங்களுக்கு பரிகாரமாக அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்றது தான். மீண்டும் இன்னொரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். மிக்க நன்றி.